வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம். சவேந்திர சில்வா ஓய்வு பெற்றிருக்கிறார். அது சரி, அது இல்லைங்க. அதான் அவரை பற்றியும் அவர் சம்பந்தப்பட்டு சுற்றி இருக்கிற அரசியல் சம்பந்தம் இலங்கையில் இது எப்படியெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துது, தனிப்பட்ட முறையில் அந்த மனிதருக்கு என்னெல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்ற பற்றியும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவு இந்த பதிவாக இருக்கும். வீடியோ கவனமாக முழுசாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல திடுக்கிற சம்பவங்கள், பல உங்களுக்கு தெரியாத விடயங்கள், எப்படியான சில கோணங்களில் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். முதல் விஷயமாக அவர் வந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட கட்டாய ஓய்வு ஒன்று கூட சொல்லிக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் அவர் சேவையை நீடிக்க விரும்பாமல் அரசு மெல்லமாக அவரை கலட்டி விடுன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அவர் இது சம்பந்தமாக இறுதி நாளில் ஒரு உரை ஒன்று ஆற்றியிருக்கின்றார். அதில் தனது மனக்குமுறல்களை சொல்லியிருக்கின்றார். முக்கியமாக வந்து அவர் தான் நாற்பது வருஷத்துக்கு மேலே இந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தில் ப இணைந்து பதவியேற்று சேவையை நாட்டுக்காக செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியும், தன்னை பற்றி வந்து பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இலங்கைக்குள்ளே வைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியும், முக்கியமாக வைக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் நடந்து கொண்ட சில முறைகள் விமர்சிக்கப்பட, அதாவது அதிகார வெறி பிடித்த ஆட்சியாளர்கள்னு சொல்லி அவர் அதை ஒரு சொல்ல குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது கோட்டபாய ராஜ அரசாங்கத்தை மஹிந்த கையாட்களையும் தான் அவர் அவ்வாறு சொல்கின்றார். அதாவது தனக்குள்ள இராணுவத்தில் நண்பர்களும் இருக்கிறார்கள், எதிரியும் இருக்கிறார்கள், அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியும், அதிகார அதிகார வெறி பிடித்த ஆட்சியாளர்கள் இப்போ தன்னை பற்றி சொல்கிற அவதூறுகள் மாதிரி தான் நடந்து கொள்ளல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். முக்கியமாக தான் வெகுஜன மக்கள், அதாவது பொதுமக்களை இலக்கு வைத்து இராணுவத்தை வந்து ஏவவில்லை அப்படின்னு சொல்லியும், பொதுமக்களுக்கு குறைந்த அளவு இழப்புகள் ஏற்படுற மாதிரி தான் பலத்தை பிரயோகிக்குமாறு இராணுவத்தை தான் கட்டளை இட்டதாகவும் சொல்லியிருக்கின்றார். அதே போல் கோட்டபாய ராஜபக்சவை ஜனாதிபதியான முறையில் தான் காப்பாற்றுறதுக்குரிய நடவடிக்கையை தான் எடுத்ததாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். இதோட மத்திய அரசுகளது வீடுகள் தொழிற்சாலை எரிக்கப்பட்ட போதும் தான் தான் அதெல்லாம் சரியான முறையில் இராணுவத்தை பயன்படுத்தி பிரச்சனை இன்னும் பெருசுபடாமல் அதை எல்லாத்தையும் காப்பாற்றி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியும், தான் நாட்டுக்குரிய சேவையை தான் செய்திருக்கிறேன் என்று சொல்லியும், தனிப்பட்ட முறையில் யாருக்கும் சேவை செய்கிறது தான் தயாராக ஒரு நாளுமே இருந்ததில்லை. ஆனால் அதை வந்து இவர்கள் இன்று தங்களுக்கு ஆத தாங்கள் நெச்ச மாதிரி எதுவுமே செய்யலை என்றதுக்காண்டி நான் ஒரு வெளிநாட்டு கைக்கூலி, நான் ஒரு இந்த ஒரு சில குறிப்பிட்ட தூதரங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்திருக்கிறேன், அவை என்ற கதையை கேட்டு தான் வேலை செய்தேன் அப்படின்ற மாதிரி என் மேலே அபாண்டமான பழி சுமத்துறது தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். இதுக்குள்ள தான் எங்களோட சில கருத்துக்கள் முக்கியமாக சொல்ல போகிறோம். முதல் விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும், விமல் வீரவன்ச சொல்லின புத்தகத்தில் இவர் அமெரிக்க தூரத்தின் சொல்ல கேட்டுத்தான் இராணுவத்தை தவறாக வழி நடத்தினார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே போல் கோட்டபாய ராஜபக்ச சொல்லின புத்தகத்தில் என்ன வந்து இவரை பற்றி இன்னொரு விஷயம் எழுதப்பட்டிருந்தது. என்னன்னு சொல்லி சொன்னால், இவருக்கு ஏற்கனவே போர்க்குற்றம் சம்பந்தமாக அமெரிக்கா செல்வது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது சவேந்திர சில்வாவுக்கு. அதோட அவருடைய குடும்பத்தினரும் அங்கே செல்றதுக்கு, அதாவது அமெரிக்கா செல்றதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இவருடைய மகள் ஏதோ ஒரு பொலி தொழில் சம்பந்தமாகவோ போட்டி சம்பந்தமாகவோ அமெரிக்காவுக்கு போக வேண்டிய தேவை இருந்தது. அப்போ அவர்கள் வந்து விசா என்று விண்ணப்பித்திருக்கின்றார்கள். ஆனால் அது ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கின்றது. அது அவ்வாறு நிராகரிக்கப்பட்டது. மகளுக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அமெரிக்காவுக்கு போடாமல் அமெரிக்கா செய்தது.
மிகப்பெரிய ஒரு மன அழுத்தமாக சவேந்திர சில்வா அந்த மனதில் அது இருந்தது அப்படின்னு சொல்லி கோட்டபாய ராஜபக்ச தன்னுடைய சுயசரிதை புத்தகத்தில் எழுதியிருக்கின்றார். அப்ப அது ஒரு பெரிய தாக்கமாக இருக்கிறது. காரணம், நீங்கள் போர்க்குற்றம் செய்தீர்களோ இல்லையோ நீங்கள் சொல்லப்படுங்க இல்லைன்னு சொல்லி, அது வேற, சரியா? ஆனால் இதே நீங்கள் தான் இப்ப சொல்றீர்கள், அதாவது என்ன, சிங்கள மக்களுக்கு எதிராக, அதாவது இந்த போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற போராட்டத்துக்கு எதிராக தான் பொதுமக்களுக்கு குறைந்த அளவு பலத்தை தான் பிரயோகிக்கணும்னு சொல்லி, இதே தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலும் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு எதிராகவும் செய்திருக்கிறீர்கள்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. காரணம், உலகம் முழுக்களுமே அந்த குற்றத்தை வந்து உங்களை சுமத்துது. அப்ப நீங்கள் ரெண்டு மாதிரி தான் இருக்கீங்க. அதாவது இலங்கைக்குள்ள நீங்கள் ரெண்டு விதமாக செயல்பட்டிருக்கிறீங்க அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது விஷயம், நீங்கள் அப்படி செயல்படுக்க அதுக்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்குது, அமெரிக்கா வந்து தடை செய்யுது. அப்ப அப்படி தடை செய்ய அதை எப்படி உங்களை தாக்குதுன்னு பாருங்களேன். நீங்கள் உங்களுக்கு இலங்கை சம்பந்தமாகவும் தாக்கும், ரெண்டாவது தனிப்பட்ட முறையிலையும் அதை தாக்குது. இலங்கை சம்பந்தம் ஒரு நாடு சம்பந்தமாக தாக்கிக்க அது உங்களுக்கு ஒரு நாட்டு கட்டமைப்பு இருக்குது, அது உங்களுக்கு ஆதரவு வழங்கும். ஆனால் தனிப்பட்ட ரீதியில் உங்களுக்கு மகளுக்கு அப்படி நடக்கிக்க அது மன அழுத்தமாக மாறுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், அங்கே உங்களை காப்பாற்றுறதுக்கோ இல்லை அதை அதை சமப்படுத்துறதுக்கோ உங்களுக்கு யாரும் இல்லை. ஏன்னா நீங்கள் நாட்டுக்காண்டி இவ்வளோ செய்தும் உங்களோட ஆசை மகளின் அந்த விருப்பத்தை வந்து நிறைவேற்ற இயலாத மாதிரி போயிட்டு, அதாவது நீங்கள் நாட்டுக்காண்டு ஒன்று செஞ்சிருக்கிறீங்க, இந்த பக்கம் என்ன உங்களோட மகளின் இது அதால் அதால் நீங்கள் நாட்டுக்கு செய்த ஒரு விஷயத்தால் பிழைக்குது. இப்போ நீங்களே இப்போ சொல்றீர்கள் அதிகார வரி பிடித்த ஆட்சியாளர்கள்னு சொல்லி. அதிகார வரி பிடித்த ஆட்சியாளர்கள் சிங்கள மக்களை என்ன இப்போ இப்போ நீங்கள் சொல்றீங்களே என்ன, அதிகார வரி பிடித்த ஆட்சியாளர்கள் வந்து சிங்கள மக்களையும் தாக்குமாறு தான் உங்களை கட்டளையிட்டிருக்கிறாங்க. சார் நீங்கள் சொல்றீங்க, நான் நீங்கள் தயாராக இருக்கலன்னு சொல்றீங்க. அதாவது என்ன, மக்கள் மீது குறைந்த அளவு, பொதுமக்கள் மீது குறைந்த அளவு பலத்தை தான் பிரயோகிக்கும் போது நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு நீங்கள் சொல்றீங்க. ஆனால் அவர்கள் உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறான்னு சொல்லி சொன்னால் அவர்கள் உங்கள் மீது பெரிய ஒரு பலத்தை பொதுமக்கள் மீது பிரயோகிக்குமாறு சொல்லியிருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அப்போ அதே தான் அவர்கள், அதாவது சொந்த மக்கள் பலத்தை பிரயோகிக்குமாறு சொன்னப்பட்ட அவர்கள் தமிழ் மக்கள் மீது முதலே சொல்லியிருப்பார்கள் தானே பலத்தை பிரயோகிக்க சொல்லி. ஏன் நீங்கள் அதை இன்னும் வெளியில சொல்றீங்க இல்லை? அப்போ அது நீங்கள் மறைக்கிற ஒரு விஷயம். அதாவது என்ன, நேரங்காத்து முக்கியம். அதை விட நீங்கள் நாற்பத்தொரு வருஷம் முக்கியமாக இருந்திருக்கீங்கன்னு சொன்னால் அதை முக்கால்வாசி நீங்கள் போடலான்னு இருந்துருக்கீங்க. ஆனால் நீங்கள் போகிற பற்றி நீங்கள் வாயே திறக்கல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விஷயத்தை தான் பெருசுபடுத்தி நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அப்போ உங்க அதிலேயே தெரியுது என்ன சொன்னால், நீங்கள் மன அழுத்தம் அல்லது உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது அப்படின்றது தெரியுது. அதாவது என்ன, நீங்கள் நியாயமான முறையிலையோ சரியான முறையில நீங்கள் அந்த வெற்றியை பெறையலை அப்படின்னுக்க நீங்கள் அதை பற்றி உங்களால் உண்மையாக ஒரு விவரித்தோ இல்லை உங்கள் நீங்கள் உண்மையாக ஒரு பெருமையோடு நீங்கள் அதை உங்களால் சொல்லலாம் இருக்குது அப்படின்றது, நீங்கள் குற்றங்களை செய்திருப்பீர்கள், அதுக்குரிய குற்ற உணர்வு உங்களோட இருக்குது அப்படின்றதான் வந்து அர்த்தம். ஏன்னு சொன்னால் அப்படி இருக்கிற அப்படின்னால தான் அந்த மன அழுத்தம் வருது. நீங்கள் உண்மையில பெருமையாக வென்றிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ யுத்தத்தை, அதால் அமெரிக்கா பொய்யா உங்கள் மீது, அதாவது சில பேர் சொல்கிற மாதிரி பொய்யா உங்கள் மீது போர்க்குற்றம் சுமத்தி உங்களோட மகளையும் பெறவிடாம பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து அதுக்கு உங்களுக்கு மன அழுத்தம் வந்திருக்காது. காரணம், நீங்கள் உண்மையான வீரன், நீங்கள் உங்களோட நாட்டுக்காக உண்மையில போராடி இருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் என்ன, உங்களோட மகள் அமெரிக்காவுக்கு போட்டி உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நீங்கள் அதை பெருமையாக எதிர்த்து யோசிச்சிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் பெருமையை எதிர்க்காம உங்களுக்கு மன அழுத்தம் பெறுற அளவுக்கு இருக்குது. அதாவது ஒரு கோட்டபாய ராஜபக்சன்ற ஜனாதிபதி எழுதியிருக்கார் தன்னுடைய புத்தகத்தில் சொல்லி சொன்னால் அது நம்பகத்தன்மை வாய்ந்த ஒன்று. அப்ப அது உங்களோட மகள்ன்ற விஷயம் அமெரிக்காவுக்கு போக விடாம போனது மன அழுத்தத்தை உங்களுக்கு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், அது உங்களுடைய ஒரு குற்ற உணர்வின் ஒரு வெளிப்பாடு. அதாவது நீங்கள் ப எப்போ செய்த குற்றம் சுத்தி சுத்தி வந்து உங்களோட மகளை சுத்தி இருக்கான்னு சொல்லி சொன்னால், அதால உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டிருக்குன்னு தான் அர்த்தம். அப்ப இதெல்லாமே வந்து ஒரு ஒரு மனிதன். இப்ப நிறைய பேர் வெற்றி என்றவங்க இப்ப ஒரு பக்கம் இலங்கையின் ஒரு பக்கம் அ ரெண்டாயிரத்தி ஒன்பது போற மிகப்பெரிய வெற்றி என்று கொண்டாடும், இன்னொரு பக்கம் மிகப்பெரிய தோல்வி என்று கொண்டாடி கொண்டிருக்க, இது இந்த நேரடி பங்காளராக இருக்கிற இராணுவத்தினராக இருக்கட்டும், இல்ல அது தமிழர்கள் சார்பில் போராடினர்களாக இருக்கட்டும், யோசிச்சு பாருங்க அவன் தனிப்பட்ட முறையில் எவ்வளவு எவ்வளவு பெரிய அ தோல்விகளையும், எவ்வளவு பெரிய பின்னடைவுகளையும் வந்து ரெண்டு பக்கமுமே இன்னும் சந்தித்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி சொன்னால், அவர் எவ்வளவு மன அழுத்தங்களுக்கு இருக்கிறாங்க. அதாவது பாருங்கோ, இவ்வளவு பேர் ரெண்டாயிரத்தி ஒன்பது மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லப்படுகின்ற அ இலங்கைன்ற தரப்புல சிங்களர் அ சிங்கள இராணுவ தரப்பின் முக்கியமான ஒரு தளபதி, அவருக்கே இவ்வளவு மன அழுத்தம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த பக்கமா அ இருபது இருபது இருபத்தி ஒரு நாடுகளாக சேர்ந்து அடிச்சு போட்டு தாக்கி அழிச்ச அ தமிழர்களுடைய பங்குல இருந்து போராடினாக்களா இருக்கட்டும், அதுக்குள்ள நின்றாக்களா இருக்கட்டும், அதால பாதிக்கப்பட்டவர்களா இருக்கட்டும், அவைன்ற மன அழுத்தம் இதெல்லாம் எவ்வளவு தூரம் பா பாதிக்கப்பட்டிருக்கும், எவ்வளவு தூரம் இன்னும் என்னெல்லாம் செஞ்சிருக்கும் அப்படின்றத வந்து நாங்கள் உங்கண்ட கணக்கிலேயே விடுறோம், மக்களுடைய கணக்கிலேயே யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு சிக்கல்னு சொல்லி. அதை விட முக்கியம் என்ன இந்த கர்மான்றது. யோசிச்சு பாருங்க, நாங்கள் நினைப்போம் பாருங்க அவன்லாம் வென்று போட்டு நல்லா ஜாலியாக தான் இருக்கான்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஆனால் ப- வடிவா பாருங்க, இல்லை அவங்களுக்கு எல்லாம் அங்கே அனுபவிச்சு கொண்டாந்து இருக்காங்க தனித்தனியாக. வெளியில தெரியுது இல்லை, வெளியில தெரியலாம தான் என்ன சொன்னா இன்னும் மன அழுத்தம் கூடி அவங்களுக்கு உச்சக்கட்ட சித்திரவதையை அனுபவிக்கிறாங்க. அவங்களோட வெற்றியே அந்த வெற்றியான்னு சொல்லப்படுறது வெளியில ஒரு போலி பிம்பமாக தான் காட்டப்படுது ஒழிய, உண்மையில அவங்க உண்மையை உண்மையை தோக்குறாக்களை விட அவங்க தான் வந்து உண்மையில பாவம் போல எங்களை பார்த்து இப்போ நடக்கிற விஷயங்கள் இவருக்கு இவர் இது நாங்கள் இது ஒரு ஆளுன்ற கதை சொல்லப்படாமல் ஓர் ஆயிரம் கதைகள் இருக்கிறது. காரணம் அஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிஞ்சு, அதாவது மிகப்பெரிய ஒரு போர் முடிஞ்சு சிங்கள வீரர்கள் வந்து அவங்க ஊர்களுக்கெல்லாம் திரும்பி போகிற நேரத்தில் நிறைய போர் வீரர்களுக்கு வந்து நடந்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னாலாம், அஹ் நிறைய பேருக்கு டிவோர்ஸ், அதாவது விவாகரத்து. காரணம் அந்த ஒரு பெரிய இடத்துல போர், பெரிய ஒரு போருக்கு நிற்கின கனகாலம் கு- குடும்பத்துக்கு போயில. அஹ் பெண்களுடைய உளவியல் உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு, எல்லாரும் அதே மாதிரி வெயிட் பண்ண போகிறதில்ல. அதை விட முக்கியம் அது பல குடும்ப அஹ், சிக்கல்கள் இதில் எல்லாத்தையும் வந்து ஏற்படுத்தியிருந்தது. இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்ன உங்களுக்கு ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க. திருகோணமலையில் ஒரு கடற்படை அஹ், சிப்பாய் ஒரு ஆள் வந்து துப்பாக்கியோட காணாம போயிருந்தார். காரணம் அஹ், தன்னுடைய மனைவியை வந்து கொல்றதுக்கு தான் அந்த துப்பாக்கியோட மாயமாக போய் அப்புறம் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்படி எக்கச்சக்கமான கதைகள் நடந்தது. அஹ் எல்லாம் வெளியில வர போகிற இல்லை தானே. இது பொதுவாக நடந்த ஒரு கருத்தியல் சம்மந்தப்பட்டது. எங்க நாங்கள் தான் திருப்பியும் சொல்கிறோம், போர் அப்படின்றது வந்து ரெண்டு எல்லாருக்குமே, அதாவது ரெண்டு பக்கமும் அஹ், கூர் தூட்டப்பட்ட ஒரு வாள், அது உங்களையும் பட்டும் எதிரில் நிற்கிறவனையும் பட்டும். இதுதான் உண்மை. நாங்கள் விரும்பி அதை தேர்ந்தெடுத்ததே இல்லை, அஹ் திணிக்கப்பட்டது, நாங்கள் தடுத்து கொண்டோம், அவ்வளோதான். நாங்கள் திருப்பி போராட கூட இல்லை, நான் திருப்பி போராடுற அளவு கூட எங்களை தெம்பு இல்லை. அடிக்க விடாமல் தடுத்ததையே பெரிய இதாக காட்டி இன்னும் மேலே அடித்து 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 இதை நகர வச்சிட்டியல். அஹ் பார்க்கலாம் இது இந்த பின் விளைவுகள் எவ்வளோ தூரம் போகுது, எங்கே வரைக்கும் போகுது அப்படின்றத வந்து பார்த்துக்கொள்வோம். அஹ் இது சம்மந்தம் உங்களோட கருத்து இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.